இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடர் இப்பொழுது இங்கிலாந்திலே இடம்பெற்று வருது. இந்த 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரிலே முதல் 4 போட்டிகள் இப்போ முடிவை சந்திச்சிருக்குது. இந்த 4 போட்டிகளினுடைய பெறுபேறுகளை பார்க்கும்போது இங்கிலாந்து அணி 2 வெற்றிகளையும் இந்தியா 1 வெற்றியை பதிவு செய்திருக்கிறதோட நேற்று இடம்பெற்ற 4வது டெஸ்ட் போட்டி விறுவிறுப்பான ஒரு போட்டியாக மாறி கடைசியில் அது வெற்றி தோல்வியற்ற நிலையில முடிவடைந்திருக்கு. இந்த தொடரை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், இந்திய அணி ஒரு இளம் படையாகத்தான் களமிறங்கி இருக்குது. கடந்த தசாப்தங்களாக இந்திய டெஸ்ட் அணியிலே விளையாடியிருந்த அஜிங்க்யா ரஹானே, virat கோலி, புஜாரா மற்றும் ரோஹித் சர்மா உள்ளிட்ட சிரேஷ்ட வீரர்கள் இல்லாத ஒரு அணியாகத்தான் இந்திய அணி களமிறங்கியிருக்கின்றது. virat கோலி மற்றும் ரோஹித் சர்மா 2 பேருமே சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்திருந்ததை அடுத்து இந்திய அணியினுடைய தலைமை பொறுப்பு, டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான பொறுப்பு சுப்மன் கில்லுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதுல இளம் வீரர்கள் சிலர் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த தொடர் வந்து saisudharsan தமிழக வீரருக்கு ஒரு அறிமுக தொடராக மாறிந்தது. சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்த மட்டும் பல வருடங்களாக வாய்ப்புகள் கிடைக்காம இருந்த கருண் நாயர் இந்த தொடரில் 2 போட்டிகளை விளையாடி இருக்கிறார். முதலாவது டெஸ்ட் போட்டி லீட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்றது. இதுல இங்கிலாந்து அணி 5 விக்கெட்டுகளினால் வெற்றியை உறுதி செய்திருந்தது. இரண்டாவது டெஸ்ட் போட்டி பர்மிங்ஹம் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டியில இந்திய அணி 336 ஓட்டங்களினால் மிகச்சிறந்த ஒரு வெற்றியை பதிவு செய்திருந்தது. மூன்றாவது போட்டி லோர்ட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. இது விறுவிறுப்பான ஒரு போட்டியாகத்தான் மாறியிருந்தது. 193 ஓட்டங்கள் தான் இந்தியாவுக்கு இலக்காக இருந்தாலும் இந்திய அணி 170 ஓட்டங்களை பெற்றிருந்தது. 22 ஓட்டங்களினால் இங்கிலாந்து அணி இந்த போட்டியில வெற்றி பெற்றிருந்தது. ஒரு விறுவிறுப்பான போட்டியில இறுதியில போராடி இந்திய அணி தோல்வியை சந்திக்க இங்கிலாந்து அணிக்கு அந்த வெற்றி வாய்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. நான்காவது போட்டி மான்செஸ்டர் மைதானத்தில் இந்திய அணி முதல்ல துடுப்படுத்தாடி 358 ஓட்டங்களை பெற்றிருந்தது. இதுல saisudharsan தமிழக வீரர் தனது முதலாவது டெஸ்ட் அரை சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். முதல்ல துடுப்படுத்தாடி இருந்த இங்கிலாந்து அணி 669 ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருந்தது. இதுல joeroot ஒரு சதத்தை பெற்றுக் கொண்டிருந்தார். இந்த சதம் அவருடைய சாதனைகள் சிலவற்றை உறுதி செய்திருந்தது. சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் சச்சினுக்கு அடுத்ததாக அதிகூடிய ஓட்டங்களை குவித்திருக்கக்கூடிய பெருமை இப்பொழுது ஜோ ரூட்டுக்கு வந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதிக டெஸ்ட் சதங்களை பொறுத்த மட்டும் அவரும் அடுத்தடுத்த இடங்களுக்கு முன்னேறி வருகின்றார். குறிப்பாக சங்கக்காரவினுடைய 38 என்ற டெஸ்ட் சதங்களின் எண்ணிக்கையை இவர் சமப்படுத்த இருக்கின்றார். இந்த போட்டியை பொறுத்த மட்டில் இந்திய அணி முதலாவது இன்னிங்ஸில் மோசமான ஒரு நிலையை சந்தித்து இந்தியாவை விட 311 ஓட்டங்கள் அதிகமாக பெற்றுக்கொள்ள இன்னிங்ஸ் தோல்வியிலிருந்து தவிக்கிறதுக்காக இந்திய அணி போராட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது இரண்டாவது இன்னிங்ஸில். ஆனால் இந்திய அணி களமிறங்கி முதலாவது பந்து ஓவரில் முதல் 5 பந்து வீச்சுகள்ல எந்தவித ஓட்டங்களும் பெறாமல் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் jaiswal மற்றும் மூன்றாம் நிலை துடுப்பாட்ட வீரர் saisudharsan ஆகியோருடைய விக்கெட்டுகளை இழக்க தொடங்கியிருந்தது. குறிப்பாக இது 0 ஓட்டு எண்ணிக்கை 0 இருக்கும்போது 2 விக்கெட்டுகள். எனவே இந்த ஒரு நிலைமையில துடுப்படுத்த ஆடியிருந்தவர் தான் lokeshrahul மற்றும் submangil ஆகியோர். இவங்க 2 பேருமே கிட்டத்தட்ட 69 ஓவருக்கும் அதிகமான பந்து வீச்சுக்களை சந்தித்திருந்தாங்க. பார்ட்னர்ஷிப்பும் சிறப்பாக அமைத்திருந்தாங்கன்னு சொல்லலாம். 188 இணைப்பாட்டமாக இருந்தது. இதுல 90 ஓட்டங்களை பெற்றிருந்த வழியில lokeshrahul ஆட்டம் இழந்திருக்கின்றார். இவர் லோர்ட்ஸ் மைதானத்தில் சதம் பெற்றிருந்தது இங்கு சிறப்பு. submangil 103 ஓட்டங்களை குவித்திருந்தார். சிறப்பாக விளையாடி அந்த தருணத்தில் ஒரு கட்டத்தில் இந்திய அணியை பொறுத்த மட்டில் 222 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அதற்கு பிறகு துடுப்படுத்தாடியிருந்த washingtansundar மற்றும் ravindrajadeja ரெண்டு பேருமே வீழ்த்தப்படாத இணைப்பாட்டத்தை அணிக்காக வழங்கியிருந்தாங்க. 203 ஓட்டங்கள் இவங்க ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப். அதுலயும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் தான், ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில இன்னிங்ஸ் தோல்வியிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில், இந்தியாவின் தோல்வியிலிருந்து இந்தியாவை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இவங்களுடைய இணைப்பாட்டம் 203 அமைந்திருந்தது. ஆக இந்திய அணி இங்கிலாந்தை விட இரண்டாவது இன்னிங்ஸிலே 114 ஓட்டங்கள் அதிகமாக பெற்றிருந்த வேளையில் போட்டியானது வெற்றி தோல்வியற்ற நிலையில் முடிவு சந்திச்சிருந்தது. ஒரு கட்டத்தில் பாத்தீங்களா இருந்தா இங்கிலாந்து அணியினுடைய தலைவர் பென் ஸ்டோக்ஸ் ஆட்டத்தை நிறுத்திக் கொள்ளலாம், வெற்றி தோல்வியற்ற நிலையில போட்டியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு கை குலுக்கிறதுக்காக வந்திருந்தார் ஜடேஜா மற்றும் sundar ஆகியோடு. ஆனா அவங்க ரெண்டு பேருமே சதத்தை பெற்றுக் கொள்றது 15-20 ஓட்டங்கள் தான் தேவையாக இருந்த தருணத்துல தான் அவருடைய இந்த நடவடிக்கை இருந்தது. அதற்கு ஜடேஜா மற்றும் washingtansundar நீங்க பந்து வீசுங்க, நாங்க விளையாடுறோம் என்று விளையாடி சவால் எடுத்து ரெண்டு பேருமே சதம் அடிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு விடயம் தான். அதாவது இங்கிலாந்து போன்ற மைதானத்துல ஒரு இளம் படையாக தோல்வி நிலையில இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்திய அணி வீரர்கள் போராடி இந்த போட்டியை வெற்றி தோல்வியற்ற நிலையில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்த ஒரு முடிவு, அதாவது ட்ரோ நிலையில இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி முடிவை சந்தித்திருக்கிறதன் காரணமாக அடுத்து வரும் ஓவல் மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டியில இந்திய அணி வெற்றி பெற்றால் இந்த தொடர் கூட 2-2 என்ற கணக்கில் சமநிலையில் முடிவடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த போட்டியில இந்திய அணி தோல்வியை சந்திச்சிருந்திருந்தா, ட்ரோவாகாம இருந்திருந்தா இந்திய அணி இந்த தொடரையும் இழந்திருக்கும். எனவே ஐந்தாவது போட்டி விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இருக்கு. நிச்சயமாக இந்திய அணி இங்கிலாந்தினுடைய வீரர்களுக்கு ஒரு பலத்த அடியை கொடுத்திருக்கிறாங்க இந்த போட்டியில ட்ரோ மூலமாக. எனவே ஒரு சவால் மிக்க ஒரு விறுவிறுப்பான ஒரு போட்டியாக ஐந்தாவது டெஸ்ட் போட்டி அமையும் என்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுவரைக்கும் மொத்தமாக இரண்டு அணிகளுமே மோதி இருக்கக்கூடிய போட்டிகள் 140 இந்த 93 வருட காலங்களில். இதுல 51 போட்டிகள் ட்ரோ நிலையில முடிவடைய 36 போட்டிகள் இந்திய அணியும் 53 போட்டிகளில் இங்கிலாந்தையும் வெற்றி பெற்றிருக்கின்றமை இங்கு சொல்லப்பட வேண்டிய ஒன்று. இந்த சீரிஸை பார்க்கும்போது சில பெர்ஃபார்மன்ஸை பற்றி நான் கட்டாயம் பேசியே ஆகணும். அந்த வகையில அதிகூடிய ஓட்டங்களை இந்த தொடர் முழுவதும் பெற்றிருக்கக்கூடிய வீரராக இருக்கின்றார் இந்திய அணியினுடைய தலைவர் submangil. இவர் 722 ஓட்டங்களை குவிச்சிருக்கின்றார். lokeshrahul 511 ஓட்டங்கள், rishabpant 479 ஓட்டங்கள். இந்த போட்டியில கூட அவர் காயம் அடைந்த நிலையிலும் இறுதியாக வந்து சில நேரம் துடுப்படுத்த ஆடியிருந்தார். அடுத்து வரும் போட்டியில் அவர் விளையாட மாட்டார். ஜடேஜா 454 ஓட்டங்கள். அதிக சதங்களை பார்க்கும் போதும் submangil 4 சதங்கள், lokeshrahul, rishabpant, joeroot, Jadeja ஆகியோர் தலா இவ்விரண்டு சதங்களை குவிச்சிருக்கிறாங்க.